நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசையர் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. பெண்களுக்கு சந்திர பகவான் ஆறு எட்டு பன்னில் மறைந்தால் மாங்கல்ய தோஷமா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். பெண்களுக்கு தாரதோஷத்தை சொல்வதற்கும் மாங்கல்ய தோஷம் சொல்வதற்கும் கணவனை இழந்து தவிப்பதற்கான கிரகமைப்புகள் நிறைய இருக்கின்றது. இருந்த போதிலும் முக்கியமான விதியாக, ஒரு சூட்சம விதியாக உங்களுக்கு இன்று ஒரு அற்புதமான ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். என் அனுபவத்தை சொல்ல விரும்புகிறேன். பெண்களை பொறுத்தவரையில் சந்திரன் வந்து எக்காரணத்தை கொண்டு மறையக்கூடாது. அப்படி மறைந்து விட்டால் அந்த மறைந்த சந்திரனை பலம் பெற்ற குரு பார்க்க வேண்டும். பார்த்தால் நல்லது. இருந்த போதிலும் சந்திரன் எட்டாம் இடத்தில் நின்று அவரோடு சனி பகவான் சேர்ந்து விட்டால், திருமணத்துக்கு பிறகு இந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் பெண்களின் துன்பம் கணவனை இழக்கும் துர்பாக்கியத்தை ஏற்படுத்தியாகும், சந்தித்தே ஆக வேண்டும். குரு பகவான் பார்த்தால் சிறிது காலம் இருந்து பின் இறந்து போவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸ்க்ரீனில் பாருங்கள் ஒரு ஜாதகத்தை. இது ஒரு பெண் ஜாதகம். பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது ஒன்று நான்கு ஏஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. இந்த பொண்ணு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராடத்தில் பிறந்த பொண்ணு, முதல் பாதம், தனுசு ராசி, லக்கணம் வந்து ரிஷப லக்கணம். லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான், லக்கணத்துக்கு மூன்றில் சூரியன், லக்கணத்துக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் புதன் கேது, லக்கணத்துக்கு ஐந்தில் சுக்கிரன், லக்கணத்துக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் சனி பகவான், லக்கணத்துக்கு பத்தில் ராகு.
இந்த பெண் பிறக்கும்போது சுக்கரசு பதினெட்டு வருஷம் இருபத்தி நாலு இருப்பு, சூரியசை வந்து ஒரு ஆறு வருஷம் இருபத்தி நாலு. சந்திரசையில் இந்த பொண்ணுக்கு திருமணம் நடந்தது. சந்திர சனி புத்தியில் கணவனை இழந்தது. இந்த பெண் கணவனை இழந்தாள் சந்திரச சனி புத்தி நடைபெறும் காலத்தில். அதாவது ஒரு பாடல், அற்புதமான பாடல், கணித ஜாதக கணித சாகரம் என்ற நூலில் இந்த பாட்டு இருக்குது. நான்கு வரி பாட்டு தான். பண்ணும் அட்டமதனில் சனியுற பொன்னும் நோக்கிடில் புருஷன் இறப்பன், மண்ணு காரி மதியுடன் எட்டில் சேர்ந்திடில் இன்னும் கொஞ்ச நாள் இருந்து இறப்பனின் பாட்டு. நான்கு வரி பாடல், மிக எளிமையான பாடல் தான், அற்புதமான பாடல். மீண்டும் இந்த பாட்டு நினைவு நினைவு கொடுத்துறேன். பண்ணும் அஷ்டம் தன்னில் சனியுற பொன்னும் நோக்கிடில் புருஷன் இறப்பன், மண்ணு காரி மதியுடனே எட்டில் சேர்ந்திடில் இன்னும் கொஞ்ச நாள் இருந்து இறப்பனே என்பது பாடல். இது என்ன அர்த்தம் கேட்டிங்களா, இந்த பாட்டு நாலு வரி பாட்டு ரெண்டாக பிரிச்சுக்கணும். எட்டாம் இடத்துல சனிபகவான் இருந்து பலவீனமாக இருந்து சுபக்கரம் குரு பாராவடில் கணவனுக்கு துன்பம் தரும், கண்டம் தரும். அடுத்த வரி பாருங்க, காரி என்றால் சனி பகவான், மதின சந்திரன், ரெண்டு பேரும் கூறி எட்டாம் இடத்துல இருக்கா அந்த ஜாதகருக்கும் கொஞ்ச காலம் இருந்துவிட்டு கணவன் இறப்பான் பாட்டு. அப்போ எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால், சந்திரன் இருந்தால், அஷ்டமாய் தொடர்பு இருந்தால் அந்த காலகட்டத்தில் ஜாதக ஜாதகிக்கு கணவனை இழக்கும் துர்பாக்கியம் ஏற்படும். இது அனுபவத்தில் பல ஜாதகங்களை பார்த்திருக்கிறோம். இந்த பாடலை பொருத்த தெரிந்து கொண்டால் பொருத்த தெரிந்து கொண்டால் மிகச்சரியான பலனை சொல்ல முடியும். இப்போ இந்த ஸ்கிரீனில் பொண்ணு ஜாதகத்தை பாருங்கள், பார்த்துட்டு போட்டுட்டோம். இந்த பொண்ணுக்கு பார்க்கணும் பாருங்கள், சனி மகாதிசையில் ச சந்திர மகாதிசை சனிபத்தில் கணவனுக்கு ஆபத்து மாறம் கொடுத்தது. இப்போ பாருங்க, எட்டாம் இடத்துல சந்திரன் சனி பகவான் சேர்ந்திருக்கார், கூட யாரும் இல்லை, ஆனால் குரு பார்த்துறார், குரு பார்த்துறார். அப்போ எட்டாம் இடத்துல சந்திரன் சனி இருந்து குரு பார்த்தால் சில காலம் கணவன் இருந்து கணவனை இழப்பான்னு பாட்டு. இந்த பொண்ணுக்கு தன்னுடைய திருமணம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷத்தில் கணவனை இழக்கும் துர்பாக்கியம் ஏற்பட்டு. இதில் இந்த பாடல் மட்டும் போதுமானு கேட்டால் ஒரு சந்தேகம் உங்களுக்கு வந்துடும். சந்திரன் வந்து எட்டில் இருந்தாவே கணவனுக்கு குற்றம் வந்துடுமா என்று ஒரு கேள்வி வரலாம். ஆனால் சந்திரன் எட்டில் இருந்தால் அந்த சந்திர திசை திருமணத்துக்கு பிறகு வரவில்லை என்றால் குற்றமில்லை.
சந்திரன் தனித்திருந்தால் பெரும் பாதிப்பு தருவதில்லை. கூட சனி பகவான் தொடர்பு இருந்து விட்டால் பாதிப்பை கொடுக்கும். அதே நேரத்தில் குரு பார்த்து விட்டால் சில காலம் இருந்து பின் பாதிக்க வாய்ப்பு உண்டு. இப்போ முக்கியம் பார்த்தீங்கன்னா பாட்டு சொல்லிட்டோம். துணை விதிகள் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான விதிகள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஒரு அந்த விதிகள் இருந்தால் மட்டும்தான் அடியன் சொல்வது போல் பாடல் முழுமை பெற வேண்டும் என்றால் துணை விதிகள் ஒத்துழைக்க வேண்டும். பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்கள் ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் மறையக்கூடாது. அப்படி மறைந்த சந்திரனை சனி பகவான் பார்க்கக்கூடாது. அந்த சனி பகவானுக்கோ சந்திரனுக்கோ எட்டோன் தொடர்பு இருக்கக்கூடாது. இப்படி அமைந்து விட்டால் அந்த திசையில் திருமணத்துக்கு வரக்கூடிய சந்திர திசையோ சந்திரன் கூடிய சனி திசையோ சந்தன் சனியோடு சம்பந்தப்பட்ட எட்டோன் திசை நடைபெறும் காலத்தில் தன் தன்னுடைய கணவனுக்கு குற்றம் வரும். இது ஒரு அற்புதமான விதி. மீண்டும் அந்த விதி நினைவுபடுத்துகிற முதல் விதி முத்தான விதி. ஒரு பெண்கள் ஜாதகத்தில் சந்தன பகவான் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்து அவரை சந்த சனி பகவான் கூடி இந்த இருவருக்கும் எட்டோன் தொடர்பு இருந்து விட்டால் திருமணத்துக்கு பிறகு சந்திர திசையோ சனி திசையோ அல்லது எட்டோன் திசை வரும் காலத்தில் ஒருவர் திசையில் இன்னொரு புத்தியில் கணவனுக்கு குற்றம் நிகழும். இது ஒரு அற்புதமான ஆணித்தரமான விதி. நடைமுறையில் பாருங்கள், அனுபவத்தில் உணர்ந்த உண்மை. ஒன்று, குறிப்பாக ஆறு பன்னெண்டை விட எட்டாம் இடத்தை மிக குறிப்பிட்டு எடுக்க வேணும். எட்டாம் இடம் மாங்கல்யஸ்தானம் அல்லவா? எட்டாம் இடத்தில் ஜென்ம சத்துருக்களான சனிச்சந்திரன் இருந்து அவருக்கு அஷ்டமாய் தொடர்பு இருந்து விட்டால் அதுவும் தவறு. மூணாவது பார்த்தீங்களா, உதாரணத்துக்கு இப்போ மகலக்கம் எடுத்துக்கலாம். மகலக்கம் எடுத்துக்கிட்டோம்னா எட்டில் சந்திரன் இருக்கார், அவர் சூரியன் சாரம் வாங்கியிருக்கார், அது சூரியனுக்கு கூடியிருக்கார். அவரை சனி பகவான் வந்து பார்த்தீங்களா விருட்சத்திலிருந்து பத்தாம் பார்வையாகவோ, மிதுனத்திலிருந்து மூன்றாம் பார்வையாகவோ, கும்பத்திலிருந்து இரண்டு ஏழாம் பார்வையாக பார்த்து விட்டால் அந்த காலகட்டத்தில் அந்த பெண்களுக்கு கணவனுக்கு பாதிப்பை கொடுக்கும் திசாபதி நடைமுறைக்கு வந்துவிட்டார். இன்னொன்று பார்த்தீங்களா, மேச லக்னம் எடுத்துங்களேன். லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் இருக்காங்க. சந்திரன் செவ்வாய் சனிசாரத்தில் இருக்காங்க. அல்லது சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல கண்ணில் இருந்தோ அல்லது ரிஷபத்தில் இருந்தோ அல்லது கும்பத்திலிருந்து பார்த்து விட்டால் அவளுக்கும் சந்திர சனி பெறும் காலத்தில் அல்லது சந்திர சமுதிர சனி விசை நடைபெறும் காலத்தில் கணவனுக்கு குற்றம் வரும். இப்படி வந்து ஆறாம் இடமாவோ எட்டாம் இடமாவோ பன்னெண்டாம் இடம் மறைந்து அது மாதிரி அமைப்பு வந்துவிட்டால் பாதிப்பை கொடுத்தே தீரும். முக்கியமாக பெண்களை பொறுத்தளவு சந்திரன் பூராடத்தில் அமர்ந்து பூராடத்தில் அமர்ந்து அந்த இடம் லக்கணத்துக்கு எட்டாம் இடமாகவோ லக்கணத்துக்கு ஆறாம் இடமாகவோ லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடமோ அமைந்து அந்த சந்திரனுக்கு அஷ்டமாய் தொடர்பு கிடைத்து சனிபவன் தொடர்பு இருந்துவிட்டால் சந்திரசை வந்துவிட்டால் கணவனுக்கு நிச்சயம் குற்றம் உண்டு. இது வந்து மிக அற்புதமான விதி. நூறு சதவீதம் பொருந்தி வர விதியாக எடுத்துக்கலாம். மீன் நினைவுபடுத்தி பாருங்க, ஒரு பெண் பெண்கள் பொதுவாக பூராடத்தில் பிறந்து பூராடத்தில் சந்திரன் இருந்து அந்த சந்திரனுக்கு சனி பகவான் தொடர்பு இருந்து அந்த லக்கணத்துக்கு எந்த லக்கணமோ அந்த லக்கணத்துக்கு அஷ்டமா தொடர்பு இருந்து விட்டால் அந்த காலகட்டத்தில் சந்திர திசையோ சனி திசையோ எட்டாம் சிடபின் காலத்தில் கணவனுக்கு குற்றம் தர வாய்ப்புண்டு. இந்த பெண்ணுக்கு பாருங்களேன், ரிஷப லக்கணம், எட்டில் சந்திரன் இருக்கிறார். ஓகே, சனி பகவான் கூடிட்டார். ரெண்டு, ரிஷப லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி யார்? குரு பகவான். அவர் பார்த்துட்டார். அப்போ இந்த பாடல் பாருங்கள், ஜாதகத்தில் எட்டாம் இடம் சனி பகவான், சந்திரன் எட்டாம் அதிபதி, எட்டாம் இடம் அஷ்டமாதிபதி சந்திர பகவான் சனி பகவான். இவங்க தொடர்பு இருந்து சந்திரசை வந்துட்டுனா அல்லது சனி திசை வந்துருச்சுன்னா அல்லது எட்டாம் திசை வந்துச்சுன்னா கணவன் குற்றம். இந்த பொண்ணுக்கு அப்படித்தான் சந்திர மகாதசையில் சனி புத்தியில் கணவன் குற்றம் தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் பெண்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோமா சந்திரன் எங்கே இருக்காருன்னு முதல்ல பார்க்கணும். அவர் ஆறாம் இடத்துலையா எட்டாம் இடத்துலையா பன்னெண்டாம் இடத்துலையான்னு கவனிக்கணும். அப்படி கவனிக்கும் போது அப்படி சந்திரன் இருந்தால் அவரோட சனி பகவான் தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தபடியாக அந்த லக்கணத்துக்கு அஷ்டமா தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். திருமணத்துக்கு பிறகு திசை வருதான்னு பார்க்கணும். அப்படி வந்து விட்டால் குற்றத்தை கொடுக்கும். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.